கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் எரேமியா இருபதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், கர்த்தரை பாடுங்கள், கர்த்தரை துதியுங்கள், அவர் எளியவனுடைய ஆத்துமாவை பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவிக்கிறார். இன்றைக்கு அநேக எளியவர்களை பொல்லாதவர்கள் ஆட்கொண்டு அவர்களை கொடுமைப்படுத்துகிறார்கள். அநேக எளியவர்கள் தப்பிக்க வழி தெரியாமல் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்ய வேண்டியது, முதலாவது கர்த்தரை துதிக்க வேண்டும், கர்த்தரை பாட வேண்டும், கர்த்தரிடத்தில் வர வேண்டும். உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் ஒரு நாளும் பார்க்க மாட்டார். நீங்கள் கர்த்தரிடத்தில் வந்து கர்த்தரை துதித்து பாடி பாருங்கள், கர்த்தர் உங்கள் எளிமையை மாற்றுவார். எளியவர்களுக்கு எதிரடையாக செயல்படுகிற பொல்லாதவர்களை கர்த்தர் பார்த்து கொள்வார். பொல்லாதவர்களின் கைக்கு எளியவர்களை தப்புவிக்கிறார். எனவே எளிமையாய் இருக்கிறேனே, பொல்லாதவர்கள் என்னை சூழ்ந்து கொண்டார்களே, துன்மார்க்கர் சூழ்ந்து கொண்டார்களே, கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரிடத்தில் வாருங்கள், கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, எளியவர்களாய் இருந்தாலும் கர்த்தரை துதிக்கிறவர்கள், கர்த்தரை துதித்து பாடுகிறவர்களுக்கு கர்த்தர் ஆதரவு கரம் நீட்டுவீர். பொல்லாதவர்களின் கைக்கு அவர்களை தப்புவிப்பீர். இதை உணர்ந்து எளியவர்கள் தங்கள் வழிகளையெல்லாம் விட்டு கர்த்தருடைய வழியை பின்பற்றினால் அவர்கள் ஆசீர்வாதமாக இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள ஒவ்வொருவரின் இருதயத்திலும் நீர் கிரியை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, உன் பாடுகள் மாற வேண்டுமா? உன் சத்துருக்கள் உன்னை விட்டு போக வேண்டுமா? இயேசுவை ஏற்றுக்கொள். உன் தொழில் செழிக்க வேண்டுமா? வியாபாரம் செழிக்க வேண்டுமா? இயேசுவை ஏற்றுக்கொள். நீ செழிப்பாய், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.